அன்பு விவசாயிகளே, ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நம்ம வயலில் சோளத்தை ஒடிச்சிருந்தோம். அடுத்த நாள் வந்து பசுமையாக இருந்ததுனால சோள தட்டை தோகைலாம் பசுமையாக இருந்தனால வெட்டி அப்படியே பரவலாக போட்டிருந்தோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா அப்படியே தண்டு மட்டும் காயில், அந்த தண்டு காயில் தோகைலாம் காஞ்சிருச்சு. இருந்தாலும் அப்படியே போட்டு நம்ம கொளுத்த முடியாதுல்ல, அதை அப்படியே போட்டு கொளுத்துனோம்னா சரியாக வேகாது பரவலை போட்டு கொளுத்துனோம்னா. அதனால் அந்த சோளம் அடித்து போட்டிருந்த இந்த சக்கை மேலேயே ஒரு கட்டையை நம்ம ஒரு கத்தை மட்டும் நம்ம எடுத்து கத்தை மாதிரி கட்டி வச்சுட்டு அதை சுற்றி சோளத்தை எல்லாமே நம்ம அள்ளி போட்டுட்டு காற்று எந்த பக்கம் அடிக்குதோ அதற்கு எதிர்பகுதியிலேருந்து பற்ற வைக்கலான் இருக்கிறோம். ஏன்னா காற்று வாட்டத்தில் நம்ம பற்ற வச்சோம் அப்படின்னா வேகமாக விறுவிறுன்னு அந்த தோகை மட்டும் வெந்துக்கிட்டு போயிடும். காற்றுக்கு எதிர் திசையில் நம்ம பற்ற வச்சோம்னா பொறுமையாக கொஞ்சம் வெந்துட்டு போகிறதுனால அந்த தண்டு பகுதியும் நல்லா வெந்துடும். ஏன்னா வானம் வேறு மழை வர மாதிரி இருக்குது. வானம் மழை வர மாதிரி இருக்கிறதுனால தான் இல்லாட்டி இன்னும் ஒரு 3 நாள் காய வச்சு கூட நம்ம கொளுத்தலாம். பட்டு வானம் மழை வர மாதிரி இருக்கிறதுனால குயிக்காக உடனே சரி மழை வந்துட்டால் போச்சு, எக்ஸ்ட்ரா 10 நாள் ஆயிரும், வெங்காயம் வைக்க முடியாது, குயிக்காக வைக்க முடியாது அப்படிங்கிறதுனால பொங்கலுக்கு முன்னாடியே வெங்காயம் வச்சிடலான் இருக்கோம். அதனால தான் இப்போதைக்கு அதை காற்றுக்கு எதிர் திசையிலேருந்து பற்ற வைக்கிறோம். பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சோளம் அடித்த பகுதி பக்கத்துலேயே பைப்பு இருந்தது. அதில் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஈரசாக்கை நினச்சி போட்டோம். ஈரசாக்கை நினச்சி போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் அந்த அனல் அடித்தாலும் அந்த பைப்புக்கு எதுவும் பாதிப்பு ஏற்படாதுங்கிறதுனால சரி ஓகே, இந்த இப்போதைக்கு நம்ம பற்ற வைப்போம். காற்று இப்போ வடக்குல இருந்து தெற்கு நோக்கி அடிக்குது, அப்படியே தெற்கு மேற்கு நோக்கி காற்று அடிக்குது. அதனால் காற்றுக்கு எதிர் திசையில் பற்ற வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும் காற்று இந்த பக்கம் அடிக்குது. நம்ம அந்த சைடு பற்ற வச்சோம்னா வேகமாக வந்துக்கிட்டு வந்துடும். அதனால் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா காற்றுக்கு எதிர் திசையில் பற்ற வச்சுருக்கோம். அதனால் நின்று கொஞ்சம் பொறுமையாக எரியுங்கிறதுனால.
இதே நம்ம அந்த பக்கம் போட்டிருந்தோம் அப்படின்னா, வடக்கு பகுதியில் போட்டிருந்தா வேகமாக நேரம் இந்த எண்டுக்கு வந்திருக்கும். நம்ம தெற்கு பகுதியில் போட்டதுனால காற்று மாறி அடிக்குதுல்ல, வடகிழக்குலேருந்து காற்று அடிக்குது. நம்ம தென்மேற்கு பகுதியில் போட்டதுனால அப்படியே பொறுமையாக நின்று பொறுமையாக எரிஞ்சிட்டு போகுது. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா நின்று பொறுமையாக எரிஞ்சிட்டு போகுது. இந்த சக்கையும் வேகும்னு நம்புவோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லாவே காற்றடிக்குது. நல்லாவே காற்றடிச்சாலுமே காற்றுக்கு எதிர் திசையில் வச்சதுனால நல்லா நின்று பொறுமையாக நல்ல தட்டையோடு சேர்ந்து நல்லா வெந்துக்கிட்டு போகுது. பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், பாருங்க, தட்டையோடு சேர்ந்தே வேகுது. அதனால் எல்லா விவசாயியும் இதை பயன்படுத்தி எப்போதுமே காற்று திசையில் வாட்டத்தில் தான் வைக்கணும்னு சொல்லுவாங்க. வைக்கிறது கரெக்டு. பட் இது மாதிரி பச்சை தட்டையை காற்றுக்கு எதிர் திசையில் வச்சா நல்லா போகும். அதனால் எல்லாருமே இந்த மாதிரி கொஞ்சம் நுணுக்கமாக விவசாயம் செய்யுங்க. அனைத்து விவசாயிகளுக்கும் நன்றி.